ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மேசராசிக்காக பார்க்க போகிறோம். மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொதுவான பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியோட குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சூறையாடும் ஆற்றலும் தீவிரமாக விருப்பங்களும் முன்னேற்ற மனோபாவமும் திடமான முடிவு எடுக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் வந்து எந்த வேலையை செஞ்சாலுமே ஃபர்ஸ்ட் செய்யணும்னு நினைப்பாங்க. போட்டி மனோபாவம் அதிகம். அதே மாதிரி கையில் இருக்காம தாராளமா அதிகமாக செலவு செய்வாங்க. கோவம் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வரும், ஆனா சீக்கிரமா தணிஞ்சிருவாங்க. சுய கௌரவம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஆனா வழக்கமா வந்து நம்பிக்கையா இருக்கிறவங்க கூட நல்லா பழகுவாங்க. புதிய முயற்சியில வந்து ஆர்வம் காட்டிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மேசராசியோட வாழ்க்கை முன்னேற்றத்தை பத்தி பார்க்கலாம். இவங்களோட மேசராசிக்காரங்க வந்து வாழ்க்கையில வந்து எத்தனை தடைகள் இருந்தாலுமே அது போராடி அதுல இருந்து வெளி வரக்கு சீக்கிரமா இது பண்ணுவாங்க. ஒன்னு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுல வந்து சீக்கிரமா அதுல தோல்வியா இருந்தாலும் சரி அதுல சீக்கிரமா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி ரிப்பீட்டடா அதுக்காக வந்து உழைப்பாங்க. அதே மாதிரி பிசினஸ்லயும் சரி, ஒரு வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படி அப்படின்னா சாதாரண வேலையில வந்து திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தாங்க தலைவரா வந்து இருக்கணும் ரொம்ப நினைப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு கைட்னஸ் பண்றதுலயும் அவங்க வந்து ஃபர்ஸ்டா இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேசராசிக்கு வந்து எந்த மாதிரி தொழில் அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, போலீஸு, அப்புறம் அரசியல், ராணுவம், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல, அதே மாதிரி அவங்க வந்து உடல் சக்தியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப தொழில வந்து இந்த மாதிரி சார்ந்த தொழில இருப்பாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அதிகமா இருக்கனால எங்களுக்கு வந்து ஆற்றலும் அதிகமா வந்து சாதனை செய்யறவங்களா தான் இருப்பாங்க. அதிகம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கவர்மெண்ட் ஜாப்ல அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி துளைப்புலையும் சரி, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுலயும் சரி, இவங்க நிறைய உண்மையாவே அவங்க வந்து அதிகம் ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க, நம்பகமா இருப்பாங்க. நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி திருமண வாழ்க்கையில வந்து அவங்க எந்த மாதிரி இருப்பாங்க, எந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க வர துணையை அப்படிங்கறத வந்து நம்ம பார்ப்போம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தமக்கு வரப்போற ஒரு பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம அளவுல வந்து நம்ம கூட வந்து பேசுறவங்களா இருக்கணும்னு நினைப்பாங்க. சைலண்டா இருக்க பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுறத வரத்தோனை வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வீட்டுல என்னதான் அவங்க வீட்டுல பொண்ணோ ஒரு பையனுக்கு வந்து பொண்ணோ பொண்ணுக்கு வந்து பையனோ பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தனக்கு பிடிச்ச பொண்ணா இருந்தா மட்டும்தான் இது பண்ணுவாங்க. வீட்டுல பார்த்தோம் அப்படிங்கறக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி கல்யாண வாழ்க்கையில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா தான் ரொம்ப பார்த்து தான் சூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து தான் தான் கொடுக்கணும் அப்படிங்கறக்க அவங்க வாழ்க்கைக்கு துணைக்கு அவங்களே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. மேரேஜ்லயும் அவங்க வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் வழி உறவு வழியில வந்து பார்த்து பொண்ணுகள் வந்து அமையும். இவங்களுக்கு வந்து ஜோடியா பொருத்தமா இவங்களுக்கு ஏத்த பொருத்தமா இருக்கும் அப்படின்னா கும்பராசி, சிம்மராசி, தனுசு வந்து ஆகிய ராசிக்காரங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். இவங்க வந்து கல்யாண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. பொறாமை, மனோபாவம் வந்து அதிகமா வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீண்ட உறவுகளை வந்து இவங்க அதிகமா தக்க வச்சுக்குவாங்க. உண்மை மட்டும்தான் பேசுவாங்க.
அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மேசராசியோட வாழ்க்கை முன்னேற்றத்தை பத்தி பார்க்கலாம். இவங்களோட மேசராசிக்காரங்க வந்து வாழ்க்கையில வந்து எத்தனை தடைகள் இருந்தாலுமே அது போராடி அதுல இருந்து வெளி வரக்கு சீக்கிரமா இது பண்ணுவாங்க. ஒன்னு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுல வந்து சீக்கிரமா அதுல தோல்வியா இருந்தாலும் சரி அதுல சீக்கிரமா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி ரிப்பீட்டடா அதுக்காக வந்து உழைப்பாங்க. அதே மாதிரி பிசினஸ்லயும் சரி, ஒரு வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படி அப்படின்னா சாதாரண வேலையில வந்து திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச